Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர், laptop பில் எல்லாமே வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அதில் வந்து நைட் மோடு வந்து நம்ம வச்சுருப்போம். அந்த நைட் மோடு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நம்ம நைட் மோடு ஆன் பண்ணாவே ஒரு எல்லோ கலர் லைட் எரியும். மேக்ஸிமம் எல்லாருமே வந்து அதை யூஸ் பண்ணுறது இல்லை. அதை யூஸ் பண்ணுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஜிட்டல் உலகத்தில் வந்து எல்லார் கையிலையுமே வந்துட்டு laptop, டேபு இதெல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் அதில் வந்துட்டு யாருமே வந்து நைட் மோடு வந்து யூஸ் பண்ணதில்லை. இந்த நைட் மோடு யூஸ் பண்ணாத பட்சத்தில் அந்த டிஸ்பிளேல வந்துட்டு ஒரு நீல கலர் விளக்கு தான் வந்துட்டு ஒளிரும். அது வந்துட்டு நம்மளுடைய கண்ணுக்கு வந்து நிறைய பாதிப்பு வரதாக வந்து சொல்லியிருக்காங்க. நீல விளக்கில் வந்துட்டு நம்ம laptop பயன்படுத்தும் போது இப்போ வந்து சூரியன்லேருந்து கூட தான் அந்த நீல லைட் கலர் வந்து வருது. ஆனால் அது வந்து பார்க்கறது நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வந்து லேப்டாப்லேயும் இதில் யூஸ் பண்ணும்போது அதில் நமக்கு தூக்கம் வர்றதுக்கான உற்பத்தி செய்யப்பட்ட மெலடோனியன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்துட்டு அது பாதித்து தூக்கம் வராமல் நம்மளை வந்து தூங்கவும் விடாமல் அந்த ப்ளூ கலர், அதாவது நீல கலர் லைட்டு வந்து அதை தடுக்குது. இதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டு மஞ்சள் நிற ஒளியை தர அந்த நைட் மோடை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமது ஸ்க்ரீனில் ஒரு விதமான சூழலை வந்து அது உருவாக்குது. கண்ணுலேயும் வந்து அது வந்து ஒரு பிரச்சனையும் வராது. இந்த மஞ்சள் நிற விளக்கு வெளிச்சம் வந்து மெலடோனின் உற்பத்தி அதிகரித்து விரைவிலே நமக்கு தூக்கம் வரவும் செய்யும். மஞ்சள் நிற ஒளியில் வாசிக்கும்போது கண்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்து வராத மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து நீல நிற ஒளி பார்க்கறதுனால தலைவலிலாம் உண்டாகும். இது எல்லாமே ஓவர் கம் பண்ணுறதுக்காக நம்ம அதுக்காக தான் இந்த நைட் மோடுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. நம்ம இனிமேல் வந்துட்டு நைட் மோடை யூஸ் பண்ணுவோம். மேக்ஸிமம் பர்சன் எல்லாருமே வந்து பகல்லையும் வந்து நைட் மோடு யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயும் வந்துட்டு பகல் நேரத்துலையும் நம்ம பயன்படுத்துகிறாங்க. நம்ம வந்துட்டு கணினி அல்லது செல்ஃபோன்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். நம்மளோட யூஸ் பண்ணுற எல்லா இந்த நைட் மோட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மறக்காமல் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களும் இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருங்க. Okay friends, thank you.